அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். قال رسول الله صلى الله عليه وسلم: اذكروا محاسن موتاكم وكفوا عن مصابيهم. صدق رسول الله صلى الله عليه وسلم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தூதர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், உங்களில் மரணித்தவரின் நன்மைகளை நீங்கள் நினைவு கூறுங்கள், அவர்களுடைய தீமைகளை நினைவு கூறாதீர்கள் என்று ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸின் கருத்து என்னவென்றால், ஒரு மனிதர் மௌத்துக்கு பிறகு அவருடைய செயல்களில் நல்லதை மட்டுமே பேச வேண்டுமே தவிர கெட்டதை பேசக்கூடாது. அவர் வாழும் காலத்தில் பல தீமை செய்திருக்கலாம், பல விதமான துன்பத்துக்கு பல துன்பத்துக்கு அவர் காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவருடைய மௌத்துக்கு பிறகு அவர் அதற்கான செயலை அல்லாஹ்விடம் என்ன செய்கிறாரு, ஒப்படைத்து விட்டு அதுக்கான பலனை பெற்றுக்கொண்டு இருப்பார். நாம் அதை பற்றி பேசுவதன் காரணமாக நாம் என்ன செய்கிறோம், நாம் குற்றத்துக்கு ஆளாகின்றோம். அதே போல் ஒரு மனிதர் மௌத்துக்கு அப்புறம் என்ன செய்யணுங்க, அவர் மௌத்துக்கு அப்புறம் நம்ம நல்லதை பேசணும். என்ன நல்லது செஞ்சிருப்பார், ஏதாவது நல்ல உதவி செய்திருப்பார், பல விதமான அமல்கள் செய்திருப்பார், அதை பற்றி மட்டும் பேச வேண்டுமே தவிர அவருடைய குறைகள் சொல்வது என்பது அது மார்க்கத்தில் கூடாது என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே நேரத்தில் நீ பெரும்பாலும் பார்க்கின்றோம், சிலருடைய தன்மை என்னன்னு சொன்னால் மௌத்துக்கு அப்புறம் என்ன செய்வாங்க, சிலருடைய பற்றி பேசிக்கொண்டே இருப்பாங்க, அவர் தீமையை பற்றி தீமையை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் வாழும்போது சொல்ல மாட்டாங்க. வாழும்போது சொன்னால் என்ன செய்வாங்க சொன்னால் அதுக்கான மறுப்பு சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. அவர் மீது உள்ள குற்றச்சாட்டுக்கான அந்த சொல்லுவாங்க, குற்றச்சாட்டை அவர் என்ன செய்யலாம், அவர் அதுக்கான ஒரு நியாயத்தை சொல்லலாம், அல்ல அதுக்கான காரணத்தை சொல்லலாம். அதே நேரத்தில் அவர் மௌத்துக்கு பிறகு அவர் மீது சொல்லும் குற்றச்சாட்டுக்கு அவர் என்ன செய்கிறாரு, குற்றச்சாட்டுகளுக்கு அவர் எந்த விதமான காரணமும் சொல்ல முடியாது. அதனால தான் பெரும்பாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், மௌத்துக்கு அப்புறம் நீங்கள் அவருடைய தீமையை சொல்லாதீங்க, நல்லது மட்டுமே சொல்லுங்க என்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே நேரத்தில் பெரும்பாலும் பார்க்கும் பொழுது ஒரு மனிதரை பற்றி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பாலும் நாம் வந்து பெரும்பாலும் என்ன செய்யணும் சொன்னால் நல்லதை பேச மாட்டோம், கெட்டதை மட்டும் தான் பேசிட்டு இருப்போம். ஆனால் கெட்டதை பேசும்போது என்ன தெரியுமா, சில நேரத்தில் அவர் வந்து ஒரு முறை தவறு செய்திருப்பார். அந்த தவறுக்கான மன்னிப்பு அல்லாஹ் கேட்டு பெற்று கொண்டிருக்கலாம். நாம் சில நேரத்தில் வந்து அந்த மன்னிப்பு பெற்ற ஒரு தவறை கூட நாம் என்ன செய்யறோம், பேசும்பொழுது சில நேரத்தில் அவர் வந்து குற்றவாளி ஆக மாட்டோம், நாம தான் குற்றவாளி ஆகிடுவோம். அதனால் பெரும்பாலும் ஒரு மனிதரை பற்றி பேசும் பொழுது குறிப்பாக யாரெல்லாம் நம்ம விட்டு சென்று விட்டார்களோ அந்த மக்களை பற்றி பேசும்போது என்ன செய்யணும், நாம் கவனமாக பேச வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு ஆயத்தில் அல்லாஹ் துவால அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். என்ன தெரியுமா? வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. இறைவா, ஈமான் கொண்ட மக்களை பற்றி என்ன செய்ய, மக்களை பற்றி எந்த விதமான ஒரு மோசமான எண்ணத்தையும் கல்வியில் போட்டு விடாதே என்று அல்லாஹ் துவா கேட்குமாறு அல்லாஹ் என்ன செய்கிறார், அல்லாஹ் தாலா நல்ல மக்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அந்த மக்கள் துவா கேட்பாங்களா, என்ன கேட்பாங்க? வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. யா அல்லாஹ், ஈமான் கொண்ட மக்களை பற்றி எந்த விதமான மோசமான எண்ணத்தையும் என்னுடைய உள்ளத்தில் நீ ஆக்கி விடாதே என்று என்ன செய்வாங்களா, நல்ல நல்ல மக்கள் துவா கேட்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம என்ன செய்ய நல்ல மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். குறிப்பாக நாம் எல்லா மக்களும் தவறு செய்யக்கூடிய மக்கள் தான், யாரும் தவறு செய்யாத மக்கள் யாரும் கிடையவே கிடையாது. ஆக தவறுகளை நாம் மன்னிப்போம். பெரும்பாலும் வந்து சில நேரத்தில் நம்ம ஏதாவது தவறு பாதித்துன்னு சொன்னால் என்ன செய்யலாம், அந்த பூமியில் வாழும்போது நம்ம என்ன செய்யலாம், அவர் பூமியில் அவர் வந்து வாழும்போது என்ன செய்யலாம், அவர்கிட்ட கேட்டு நம்ம அதுக்கான நியாயத்தை பெறலாம். அவர் மௌத்தாகி விட்டார் என்ன செய்யணும், அதை பொறுப்பு அல்லாஹ்கிட்ட விட்டு விட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் நம்முடைய பாவத்துக்கான மன்னிப்பு அல்லாஹ்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அவருடைய மார்க்கத்தை முழுமையாக விளங்கி அமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.